அரண்யவாசத்தின் நடுப்பகுதி. ஒரு நாள் துரியோதனன் பெருமையில் பாண்டவர்களை இகழ்த்தற்காக காமியக காடிற்கு வேட்டை செல்ல முடிவு பண்ணினான். அவனோடு கர்ணன், சகுனி, பல ஓடாத வீரரும் இருந்தனர். ஆனால் அந்த காடு சாதாரண காடு அல்ல. அதை காப்பது காந்தர்வராஜா சித்யக்ரி. துரியோதனன் பெருமையுடன் காந்தர்வர்களை கட்டளையிட்டான். இந்த இடம் எனக்கு சொந்தம், விலகுங்கள். காந்தர்வர்கள் சிரித்தார்கள். இது சித்தர்களின் நிலம். உன் அரசாட்சி இங்கே செயல்படாது. துரியோதனன் கோபத்தில் படையை அனுப்பினான். ஒரே கணத்தில் காந்தர்வர்கள் மாயத்தால் எல்லோரையும் வீழ்த்தினர். துரியோதனனே சிறைக்கு பிடிக்கப்பட்டான். அந்த செய்தி பாண்டவர்களிடம் சென்றது. பீமன் சிரித்தார். அவனை காப்பாற்ற வேண்டுமா? நம்மை இகழ வந்தவன்தான். ஆனால் யுதிஷ்டிரன் சொன்னார், அவன் எங்களின் சகோதரன். குருகுலத்தின் பெயரை நான் காத்தே ஆக வேண்டும். அர்ஜுனன் மெதுவாக வில்லெடுத்தார். அண்ணா, நான் போகிறேன். இரவு நேரம். ஆரண்யம் இருட்டில் மூழ்கியது. காந்தர்வர்களின் மாய வில்லுகள் வானத்தில் ஒளி பறக்கின்றன. அந்தச் செறிந்த கோலத்தில் ஒரு உருவம் மட்டும் மனிதர்களைத் தாண்டும் வேகத்தில் நுழைந்தது. அர்ஜுனன். அர்ஜுனன் கந்தீவத்தை உயர்த்தினார். ஒவ்வொரு அம்பும் ஒளி, ஒளி, சக்தி சேர்ந்து ஆயிரம் மின்னல் போல தாக்கியது. காந்தர்வர்கள் அதிர்ந்து நின்றனர். யார் இந்த வீரன்? அர்ஜுனன் முழங்கினார். நான் பாண்டவ அர்ஜுனன். தர்மத்திற்காக வந்துள்ளேன். உங்கள் நாட்டுடன் எனக்கு சண்டையில்லை. துரியோதனனை விடுவியுங்கள். காந்தர்வராஜா சித்யக்ரி தோன்றினார். அவரும் ஒரு வில்லாளி, மாயையின் பிதாமகன். அர்ஜுனனின் முன் திகழ்ந்தார். அர்ஜுனா, உன் வீரத்தை கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் இவன் பெருமை மூழ்கியவன். அவனுக்கு பாடம் தேவை. அர்ஜுனன் அமைதியாக சொன்னார். பாடம் வீட்டில் போதும். ஆனால் இங்கே குருவரிசையின் அவமானம் மட்டும் நான் பார்க்க மாட்டேன். காந்தர்வராஜா சிரித்தார். அப்படியென்றால் உன் வில்லின் மதிப்பு எனக் காட்டு. அடுத்த நொடியில் இருவருக்கும் இடையே போர் வெடித்தது. வானில் ஆயிரம் மின்னல்கள், தரையில் அம்புகளின் புயல். இறுதியில் அர்ஜுனன் பிரம்மசிரம் அஸ்திரத்தை தயார் செய்தார். அவரது உடல் ஒளி பரவியது. காந்தர்வராஜா, அர்ஜுனா, நிறுத்து. நீயே இன்று ஜெயன். நான் துரியோதனனை விடுவிக்கிறேன். துரியோதனன் அங்கேயே அவமானத்தில் தலை குனிந்தான். பீமன் சிரித்தார். உன்னை காப்பாற்றியது நாங்கள்னு மறந்துடாதே. அன்று முதல் காந்தர்வர்கள் அர்ஜுனனை மாயையை ஜெயித்த மனிதன் என்று அழைத்தனர்.